வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, VJParvathy and then Divya இவங்க ரெண்டு பேருக்கு நடுவில் ஒரு குட்டி சண்டை வந்து நடக்குது. எதனால் அப்படின்றத டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வார வீக்லி டாஸ்கில் ரெண்டு டீமுக்கும் வந்து லைக் வெஜிடபிள் பேரை சொல்லுவாங்க, அதை வந்து அவங்க கண்டுபிடிக்கணும் கண்ணை கட்டிட்டு. ஸோ ரெண்டு டீம்லையும் இருந்து ஒரு ஒருத்தர் வராங்க. ஸோ இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா வினோத் வராரு. ஸோ அவருக்கு வந்து விக்கல்ஸ் வந்து கண்ணை கட்டி விடுறாரு. இந்த பக்கம் திவ்யா வந்து வராங்க. ஸோ அவங்களுக்கு வந்து கண்ணை கட்டுறதுக்கு வந்து VJParvathy நடுவர் இருக்காங்கல்ல, அவங்க வந்து வாங்க கண்ணை கட்டுறேன் அப்படின்ற மாதிரி கூப்பிட்றாங்க. உடனே திவ்யா வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில கண்டிஷன்ஸ்லாம் வந்து போடுறாங்க. இங்கே மட்டும் படாமல் பார்த்துக்கோங்க, இங்கே எதுவும் ஆகாமல் பார்த்துக்கோங்க அப்படின்ற மாதிரி. சரி நான் பண்ணுறேன் வாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே வந்து திவ்யாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா VJParvathy போடுறதுல உடன்பாடு இல்லை, அவங்க ஏதாவது வேணுன்ட்டே பண்ணிவிடுவாங்களோ அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு வந்து ஒரு டவுட். ஸோ VJParvathy வந்து இருங்க இருங்க பொறுமையாக போடுங்க பொறுமையாக போடுங்க, எங்களுக்கு தெரியுங்க, நாங்கள் வந்து இப்போ அம்பையராக இருந்திருக்கோம், ஒருத்தருக்கு ஆல்ரெடி போட்டிருக்கோம், நான் கரெக்டாக போடுவேன், நீங்கள் வந்து இது பண்ணுங்கள், கோஆப்ரேட் பண்ணுங்கள் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே வந்து பார்த்திங்கன்னா இல்லை வேறு யாராவது போடுங்களேன் அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. ஏங்க நாங்கள் தாங்க அம்பையர், நாங்கள் தாங்க போடணும், நீங்கள் நில்லுங்க நான் போடுறேன் பாருங்கன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு கண்ணாடி தூக்கிட்டு வராங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா பொறுமையாக போடுங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே வந்து கண்ணாடி போட்டதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த துணியை மேலே கட்டணும்ல, ஸோ அந்த துணியை மேலே கட்டுறப்ப கூட வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்க கத்துறாங்க VJParvathy. உடனே வந்து கத்தாதீங்க, வேறு யாராவது வந்து போடுங்க அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. உடனே விக்கல்ஸ்ட்டு வந்து விக்கல் வரீங்களா வரீங்களான்ற மாதிரி கேட்குறாங்க. இல்லை நான் தான் போடுறேன்ற மாதிரி அவங்க வந்து போடுறாங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா அவங்க VJParvathy வந்து இவங்களுக்கு ஏற்ற மாதிரியே வந்து அவங்க பேசிகிட்டே இருக்காங்கன்னொடனே அவங்க கை வந்து பார்த்திங்கன்னா தட்டுவாங்க இப்படி, எப்பா போதும் போதும் பேசாத பேசாதன்னு சொல்லிட்டு அவங்க இன்டரப்ட் பண்ணுற மாதிரி திவ்யா வந்து பண்ணுவாங்க. ஸோ அது பண்ணதுக்கப்புறம் வந்து விஜய் பார்வதியும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கட்டத்தில் டென்ஷன் ஆகுறேன், ஏங்க நடுவர் நாங்கள் எல்லாத்துக்கும் போட்டுட்ருக்கோம், ஒன்றும் ஆகாது உங்களுக்கு, நான் போடுறேன் கவலைப்படாதீங்கன்னு சொல்லிட்டு ஃபுல்லாக போட்டு விடுவாங்க. ஸோ VJParvathy வந்து பார்த்திங்க அப்படின்னா நடுவராக இருக்காங்க அப்படின்ற பட்சத்தில் அவங்க எல்லாருக்கும் வந்து நடுநிலையாக இருக்கணும். ஆனால் அவங்க வந்து அப்படி இல்லை அப்படின்றது வந்து அப்பட்டமாக தெரியுது. அந்த திவ்யா கூட கொஞ்சம் பொறுத்து போகலாம், லைக் கண்டிஷன்ஸ்லாம் போடக்கூடாது, இதை பண்ணாதீங்க அதை பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரி. எல்லாருமே வந்து போடுறப்ப எல்லாம் ஓகே ஓகேவா அப்படின்ற மாதிரி கம்ஃபர்டபுளாக இருக்கான்னு கேட்டு தான் போடுவாங்க. அவங்க போடுறதுக்கு முன்னாடி வந்து இப்படி போடாதீங்க அப்படி போடாதீங்கன்னு சொல்லிட்டு கண்டிஷன் போடுறாங்க. ஸோ யார் மேலே தப்பு அப்படின்றத மறக்காமல் இந்த வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரியான பிக் பாஸ் அப்டேட்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye.